தண்ணீர் இந்த பிரபஞ்சம் முழுக்க பல வடிவத்துல இந்த தண்ணி இருக்கு. நம்ம கற்பனைக்கு எட்டாத அதிகமான அளவுலையும் இருக்கு. ஐஸ் ஃபார்ம்ல, நீராவியா, மேக வடிவத்துல, திரவம்னு எல்லா வடிவத்திலையும் இது இருக்கு. நம்ம பூமியில இந்த தண்ணி இந்த எல்லா ஃபார்ம்லையும் மாறி மாறி சுழற்சியிலேயே இருக்கும். இது எப்படி இங்க வந்ததுன்னு இன்னும் தெளிவா தெரியல. எப்படி வந்திருந்தாலும் பூமிக்கு தண்ணி ஒரு பெரிய வரம். இந்த தண்ணியால தான் இங்க உயிர்கள் உருவானுச்சு. செடி கொடி மரங்கள்னு எல்லாமே உருவானுச்சு. மனித உடல்லையே எழுபது சதவீதம் இந்த தண்ணி தான். இப்படிப்பட்ட இந்த தண்ணியை பத்தி இந்த வீடியோவில் பார்க்க போறோம். பூமியில எவ்வளவு தண்ணி இருக்கு, ஐஸ் ஃபார்ம்ல எவ்வளவு இருக்கு, மொத்த ஐஸும் உருகுனா இந்த பூமியில என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்னு ஆச்சரியமான பத்து தகவல்களை தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Welcome to Crane Times.
Information is wealth.
தண்ணீரின் ஆரம்பம். பூமிக்கு தண்ணி வந்ததை பற்றி ரெண்டு தியரி இருக்கு. சுமார் நானூற்றி ஐம்பது கோடி வருஷத்துக்கு முன்னால இந்த பூமி நெருப்பு பந்தா இருந்தது. அப்பவே நீராவி வடிவத்துல இந்த தண்ணி இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. பூமி குளிர்ந்து இந்த நீராவி மேகங்களா மாறி பல லட்ச வருஷத்துக்கு மழையா பொழிஞ்சி பூமிக்கு நீர் வந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இதுதான் முதல் தியரி. ரெண்டாவது தியரி, நிறைய தண்ணியோட ஒரு விண்கல் பூமி மேல மோதி நீராவி மேகங்கள் உருவாகி தண்ணி பூமிக்குள்ள புவியீர்ப்பு விசையால லாக்காகி வெளியே போக முடியாம கடல் உருவாகி இருக்கலாம்னு சொல்லப்படுது. உயிரின் உருவாக்கம். கடல் உருவானதுக்கு அப்புறம் கடல்ல முதல் உயிர் உருவானது. இது எப்படி உருவானதுன்னு இன்னமும் விஞ்ஞானிகளால தெளிவா விளக்க முடியல. ஆரம்ப கால பூமியோட வளிமண்டலத்துல ஆக்சிஜன் கிடையாது. அம்மோனியாவும் நைட்ரஜனும் கார்பன் டை ஆக்சைடும் தான் அதிகமா இருந்தது. அப்போ நீரோட ஈரப்பதம், பைரட்னு ஒரு கனிமம், சூரியனோட வெப்பம், மின்னல் தாக்குதல்னு பல காரணங்கள் சேர்ந்து முதல் ஒரு செல் உயிர் தற்செயலா உருவாக்கப்பட்டது. அது வளர்ந்து பல செல் உயிரினங்களா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சது. அடுத்த மூணு கோடி வருஷத்துல உலகம் முழுக்க நுண்ணுயிரிகளா பரவுனது. அந்த நுண்ணுயிரிகளாலையும் கடல்ல உருவான பூஞ்சைகளாலையும் ஆக்சிஜன் உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பூமியோட கண்டத்தட்டு நகர்வால கடல் பகுதிகள் நிலமா மாறும்போது அதுல இருந்த உயிர் மூலக்கூறுகள் மூலமா செடி கொடி மரங்கள்னு உருவாக ஆரம்பிச்சது. மரங்கள் உருவான பின்னாடி பூமி முழுக்க ஆக்சிஜன் அதிகமான அளவுக்கு உருவாகி வளிமண்டலத்துல ஓசோன் படலம் உருவானது. ஓசோன் படலம் உருவானதுக்கு அப்புறம் புற ஊதா கதிர்களால பூமிக்குள்ள நுழைய முடியல. இதனால பூமி உயிர் வாழத்தகுந்த பகுதியா மாறினது. ஆக்சிஜன் பூமி முழுக்க நிரப்பப்பட்டதுக்கு அப்புறம் பூமி முழுக்க காடா மாறினது. அப்படி மாறிக்கிட்டே இருக்கும்போது கடல்ல பல வகையான உயிரினங்கள் உருவாகி வளர ஆரம்பிச்சது.
அந்த உயிரினங்கள் கடலோட மேல் பகுதி, கடற்கரை பகுதி வரைக்கும் பரவி கொஞ்சம் கொஞ்சமா நிலப்பகுதிகளில் நகர்ந்து பல உயிரினங்கள் நிலவாழ் உயிரினங்களா மாறினது. அந்த நிலவாழ் உயிரினங்கள்லேருந்து தான் மனிதன், டைனோசர் உள்பட எல்லா உயிரினமும் பரிணாம வளர்ச்சியில உருவானுச்சு. இப்போதைக்கு இந்த பூமியில மொத்தம் எண்பத்தி ஏழு லட்சம் வகையான உயிரினங்கள் வாழ்றதா தோராயமா சொல்றாங்க. இருந்தாலும் அனுதினமும் கடல்லையும் நிலத்திலையும் புது புது உயிரினங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இது எல்லாமே அஞ்சு சதவிகித உயிரினங்கள் தான். பூமியோட ஆரம்பத்திலிருந்து உருவான மொத்த உயிரினங்கள்ல தொண்ணூத்தி அஞ்சு சதவீத உயிரினங்கள் மொத்தமாவே அழிஞ்சு போச்சு. நாம எல்லாமே மிச்ச சொச்சம்தான். இது எல்லாமே தண்ணின்ற ஒரே ஒரு காரணியால தான் உருவானது. ஸோ தண்ணி இல்லைன்னா பூமி வெறும் பாறை உருண்டை தான். பூமியில் நீரின் அளவு. இந்த பூமியில மொத்தமா நூத்தி முப்பத்தி எட்டு கோடி கன சதுர கிலோமீட்டருக்கு தண்ணி இருக்கு. ஒரு கன சதுர கிலோமீட்டர்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டர் சதுரமான பாக்ஸ்ல தண்ணியை நிரப்பினா நூத்தி முப்பத்தி எட்டு கோடி பாக்ஸ்ல நிரப்ப முடியும். அவ்வளவு தண்ணி இந்த பூமியில இருக்கு. பூமியோட நிலப்பரப்புல எழுபத்தி ஒரு சதவிகிதம் தண்ணி பரவி இருக்கு. இருந்தாலும் மொத்த பூமியோட அளவுல ஒப்பிட்டா இத்தினூண்டு அளவுக்கு தான் இருக்கும். அதாவது ஒரு ஃபுட்பால் பக்கத்துல ஒரு கோழி குண்டை வச்ச மாதிரி தான் தெரியும். பூமியில உள்ள மொத்த தண்ணியில தொண்ணூத்தி ஏழு சதவிகிதம் கடல்ல தான் இருக்கு. நாம குடிக்கிற தண்ணி, நிலத்தடி நீர், குளம், ஆறு, ஏரி, மேகங்கள், காற்றோட ஈரப்பதம், துருவ பகுதி ஐஸ் கட்டிகள்னு இந்த எல்லா நல்ல தண்ணியும் பாக்கி இருக்கிற மூணு சதவிகிதத்துக்குள்ள தான் வரும். தொண்ணூத்தி ஏழு சதவிகிதம் உப்பு தண்ணியா கடல்ல இருக்கு. இந்த உப்பும் நிலத்திலிருந்து கடலுக்கு போனதுதான். பூமியோட ஆரம்ப கால கட்டத்துல பல லட்சம் வருஷத்துக்கு மழையா பொழிஞ்சுது. அப்போ நிலத்துல பாறையில இருந்த உப்புகள் தான் கொஞ்சம் கொஞ்சமா கடல்ல போய் சேர்ந்தது. கடல்ல எவ்வளவு உப்பு இருக்கு தெரியுமா? மொத்த உப்பையும் எடுத்து இப்போ இருக்கிற உலகத்தோட மொத்த நிலப்பரப்புலையும் சமமா பரப்பி வச்சா சுமார் நாற்பது மாடி உயரத்துக்கு உப்பு இருக்கும். அந்த அளவுக்கு உப்பு கடல்ல இருக்கு. ஒரு லிட்டர் கடல் தண்ணியில மட்டுமே முப்பத்தி அஞ்சு கிராம் உப்பு இருக்கு. துருவ பகுதி ஐஸ் கட்டிகள். மொத்த தண்ணியில தொண்ணூத்தி ஏழு சதவீதம் உப்பு தண்ணியா, பேலன்ஸ் இருக்கிற மூணு சதவீத நல்ல தண்ணியிலையும் கிட்டத்தட்ட முக்கால்வாசி எழுபது சதவீதம் நல்ல தண்ணி துருவ பகுதிகளில் பனிப்படலமா படர்ந்து கிடக்கு. வீடியோ ஆரம்பத்துல சொன்ன மாதிரி மொத்த தண்ணியோட அளவு நூத்தி முப்பத்தி எட்டு கோடி சதுர கிலோமீட்டர். அதுல சுமார் ரெண்டு கோடியே நாற்பது லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கன சதுர கிலோமீட்டர் அளவுக்கு தண்ணி துருவ பகுதிகளில் இருக்கு. இதுலயும் தொண்ணூறு சதவீத பனிப்படலம் அண்டார்டிகால மட்டுமே இருக்கு. பாக்கி இருக்கிற பத்து சதவீதம் பூமியோட வட துருவ பகுதியான ஐஸ்லாந்துல இருக்கு. அண்டார்டிகா முழுக்க ஐஸ் இருக்குதுல்ல, அது எவ்வளவு உயரத்துக்கு இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? சுமார் பத்தாயிரத்திலிருந்து பதிமூணாயிரம் அடி உயரத்துக்கு இருக்கு.
கிழக்கு அண்டார்டிகால ஒரு பகுதியில் அதிகபட்சமாக பதினாறாயிரம் அடிக்கு மேலே ஐஸ் கட்டி படிஞ்சு இருக்கு. இதுதான் பூமியிலேயே உயரமான ஐஸ் படிமம். மொத்தமாக அண்டார்டிகால சராசரி ஐஸ் உயரம் ரெண்டு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர். நாம் நிற்கிற தரையிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் உயரத்துக்கு பனி இருந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. மொத்த பனி உருகுனா என்னாகும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் water வேர்ல்டுன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் மனிதர்கள் எல்லாருமே கடல்லையே வாழ்வாங்க. உலகம் முழுக்க நிலப்பகுதியே இல்லாமல் பழைய பில்டிங் எல்லாமே தண்ணிக்கு அடியில் இருக்கும். அந்த படத்தோட கிளைமேக்ஸில் சில பேர் நிலப்பகுதிக்கு போய் சேருவாங்க. அந்த இடம்தான் எவரெஸ்ட் மலை சிகரம். அந்த அளவுக்கு கற்பனையாக அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. ஆனால் உண்மை அப்படி இல்லை. பூமியோட மொத்த பனியும் உருகுனாலும் இப்போ உள்ள நிலப்பரப்பில் ஒரு பகுதியை தான் நாம் இழப்போம். பூமியோட கடல் மட்டம் எழுபது மீட்டர் வரைக்கும் உயரும். அதாவது இரநூத்தி முப்பது அடி வரைக்கும் உயரும். இதனால இப்போ இருக்கிற வேர்ல்டு மேப்ல ஒரு பெரும் பகுதி கடலுக்குள்ள போகும். முக்கியமா கடற்கரை ஓர நகரங்கள் எல்லாமே கடல்ல மூழ்கிடும். பல தீவுகள் சுத்தமாவே மூழ்கி போகும். ஆப்பிரிக்காவோட முப்பது சதவிகித நிலம் மூழ்கி இருக்கும். பல நிலப்பகுதி கடல் சூழ்ந்து புது தீவுகளா உருவாகும். ஆஸ்திரேலியா ரெண்டா பிரிக்கப்படும். ஐரோப்பால பாதிக்கு மேல மூழ்கிடும். ஜப்பான் கிட்டத்தட்ட காணாம போகும். தென் அமெரிக்கால பாதி கடலுக்குள்ள போயிருக்கும். இந்தியாவோட அமைப்பு இப்போ இப்படி இருக்கு. ஆனா கடலால இப்படி மாறி போகும். கொல்கத்தா, டாக்கா மூழ்கி இருக்கும். பஞ்சாப் தனி தீவா மாறி இலங்கை மாதிரி தனியா நிற்கும். பங்களாதேஷ் கிட்டத்தட்ட காணாம போகும். தமிழ்நாட்டில் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஐம்பதுலேருந்து எண்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு கடல் மேலே ஏறி வரும். சென்னை, நாகப்பட்டினம், கடலூர், தூத்துக்குடி, காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இப்படி எல்லா நகரமும் கிட்டத்தட்ட மூழ்கி இருக்கும். கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையோட உயரம் அறுபத்தி ஒரு மீட்டர். ஆனால் கடல் மட்டம் எழுபது மீட்டர் வரைக்கும் உயரும். இந்த சிலையே தண்ணிக்குள்ளே தான் இருக்கும். அதனால மொத்த பனியும் உருகுனாலும் மொத்த உலகமும் மூழ்காது. மிச்சம் இருக்கிற நிலப்பகுதியில் மக்கள் அடர்த்தி அதிகமாகும். உணவு பற்றாக்குறை கண்டிப்பாக உருவாகும். global warming இப்போ இருக்கிற மாதிரி இதே அளவில் உயர்ந்துக்கிட்டே போனால் ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வருஷத்துல இந்த நிலைமை கண்டிப்பாக வரும். விண்வெளியில் தண்ணீர். தண்ணி பூமியில மட்டும்தான் லிக்விட் ஃபார்ம்ல இருக்கு. பிரபஞ்சத்தோட மற்ற இடங்கள்ல நாம பார்த்த வரைக்கும் லிக்விட் ஃபார்ம்ல எங்கேயுமே இல்லை. ஆனா ஐஸ் ஃபார்ம்ல இருக்கு. அப்புறம் பல தனிமங்களோட கலந்து கலவையாகவும் இருக்கு. அதே போல ஐஸ் மேகங்களா நீராவியா பல இடங்கள்ல விஞ்ஞானிகளால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பூமியை விட்டு வெளியில போனா ஃபர்ஸ்ட் நம்ம நிலவுல துருவ பகுதிகளில் விண்கல் தாக்குதலால உருவான பள்ளத்துல சூரிய வெளிச்சம் எப்போதுமே படாது. அது மாதிரி இடங்கள்ல ஐஸ் வடிவத்துல தண்ணி இருக்கு. நிலவோட மற்ற பகுதிகள்லையும் தனிம கலவையா தண்ணி இருக்கு. மொத்தமா நிலவுல அறுநூறு பில்லியன் கிலோகிராம் அளவுக்கு தண்ணி இருக்கு. இதை கோடியில சொன்னா அறுபதாயிரம் கோடி கிலோ. இந்த அளவுக்கு தண்ணியை வச்சு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஒலிம்பிக் நீச்சல் குளங்களை நிரப்ப முடியும்.
செவ்வாய் கிரகத்துல ஏகப்பட்ட தண்ணி இருக்கு. பூமியில இருக்கிற மாதிரியே நிலத்தடி நீரும் இருக்கலாம்னு சொல்லப்படுது. அந்த கிரகத்தோட வளிமண்டலம் குறைவான அடர்த்தியில தான் இருக்கு. இருந்தாலும் அதுலயும் நீராவி வடிவத்துல தண்ணி இருக்கு. செவ்வாயில எந்த அளவுக்கு தண்ணி இருக்குதுன்னா அதோட துருவ பகுதிகளில் உள்ள ஐஸ் கட்டி எல்லாத்தையும் உருக்குனாலே செவ்வாய் கிரகம் முழுக்க சுமார் நூத்தி பதினஞ்சு அடி உயரத்துக்கு தண்ணியால மூழ்க வைக்க முடியும். கிட்டத்தட்ட பன்னெண்டு மாடி உயரம் அந்த அளவுக்கு தண்ணி செவ்வாயில இருக்கு. ஆனா திரவ வடிவத்துல மேற்பரப்புல இல்ல. நிலத்தடியில திரவ தண்ணி ஒருவேளை இருந்தா கண்டிப்பா அதுல உயிரினங்கள் வாழ வாய்ப்பு இருக்கு. அது எதிர்காலத்துல தெரிய வரும். இது இல்லாம மற்ற கிரகங்கள்ல நெப்டியூன், யுரேனஸ், சனி, வியாழன்னு எல்லா கிரகத்திலையும் நிறைய கிரகத்தோட நிலவுகள்லையும் தண்ணி பல வடிவத்துல இருக்கு. சில விண்கல்கள்ல கூட நிறைய ஐஸ் இருக்கு. யுரேனஸ், நெப்டியூன்ல திரவ வடிவத்துல தண்ணி இருக்கலாம்னு கணிக்கிறாங்க. ஏன்னா அந்த கிரகத்துலலாம் வளிமண்டல அழுத்தம் அதிகம். அதனால வளிமண்டல ஆழத்துல தண்ணி இருக்கலாம்னு கணிக்கப்படுது. நாம கண்டுபிடிச்சதுலயே அதிக அளவு தண்ணி இருக்கிற இடம் ஒண்ணு இருக்கு. பூமியிலேருந்து சுமார் பன்னெண்டு மில்லியன் ஒளியாண்டு தள்ளி ஒரு பிளாக் ஹோல் இருக்கு. அதுதான் குவாசார் ஏபிஎம். இந்த கருந்துளையை சுத்தி நீராவி மேகமா அதிகமான அளவுக்கு தண்ணி இருக்கு. பூமியில இருக்கிற மொத்த தண்ணி மாதிரி சுமார் நூத்தி நாற்பது ட்ரில்லியன் அளவுக்கு, அதாவது ஆயிரத்தி நானூத்தி நாற்பது லட்சம் கோடி மடங்குக்கு தண்ணி நீராவியா அந்த பிளாக் ஹோலை சுத்தி இருக்கு. கடல் கிரகம். சூரியன்லேருந்து நாற்பத்தி எட்டு ஒளியாண்டுகள் தூரத்துல கிளீஸ் ஒன் டூ ஒன் ஃபோர்னு ஒரு கிரகம் இருக்கு. இது ஜிஜே ஒன் டூ ஒன் ஃபோர்னு ஒரு நட்சத்திரத்தை சுத்தி வருது. அதனால அதோட நட்சத்திரத்தோட பேராலையும் இது அழைக்கப்படுது. அந்த கிரகம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கண்டுபிடிக்கப்பட்டது. இது கண்டுபிடிக்கப்பட்டப்போ அந்த கிரகம் முழுக்க நீரால சூழப்பட்டு நிலப்பகுதியே இல்லாத கடல் கிரகமா இருக்கும்னு நினைச்சாங்க. இன்டர்ஸ்டெல்லா படத்துல கூட ஒரு கிரகத்துல போய் இறங்குற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த கிரகம் முழுக்கவே தண்ணி தான் இருக்கும். பெரிய பெரிய அலைகள் வர்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த ஜிஜேவும் அதே மாதிரி ஒரு கடல் கிரகமா தான் இருக்கும்னு அது கண்டுபிடிக்கப்பட்டப்போ நினைச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் அனுப்பப்பட்டு அந்த கிரகத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணாங்க. அதன்படி சமீபத்திய ஆய்வு மூலமா இந்த கிரகத்தை கடல் கிரகமா கருத முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரகம் ஹைட்ரஜன், ஹீலியம், தண்ணி, மீத்தேன் அப்புறம் கார்பன் டை ஆக்சைடு கலந்து அதோட மேற்பரப்புல உறைஞ்சி காணப்படுறதா சொல்றாங்க. அந்த உறைபனி தான் அதோட நட்சத்திரத்தை கடக்கும்போது பூமியிலேருந்து பார்க்க கடல் மாதிரி தெரிஞ்சதா சொல்றாங்க. இதனால திரவக்கடல் இருக்கிறதா நம்பப்பட்ட ஒரே கிரகமும் இல்லைன்னு ஆயிடுச்சு. மறைநீர். பிரபஞ்சம் முழுக்க தண்ணி இருந்தாலும் நமக்குன்னு இருக்கிறது இந்த பூமியில இருக்கிற கொஞ்சம் தண்ணி தான். அந்த தண்ணியில பெரும்பாலான அளவுக்கு நாம அத்தியாவசியத்துக்காக பயன்படுத்தாம ஆடம்பரத்துக்காகவும் வியாபார நோக்கத்துக்காகவும் நிறையவே வீணடிச்சு காலி பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுதான் மறைநீர். ஒரு நெல்மணியை உருவாக்குறதுல இருந்து ஒரு பெரிய கப்பல் செய்யற வரைக்கும் மறைநீர் நிறையவே தேவைப்படும். இயற்கையான உணவுப் பொருட்கள் தயாரிக்க பயன்படுற மறைநீர் அவசியமானது. ஆனா ஒரு கார் தயாரிக்க முப்பத்தி ஒன்பதாயிரத்திலிருந்து நாலு லட்சம் லிட்டர் வரைக்கும் தண்ணி தேவைப்படும். காரோட தன்மையை பொறுத்து இது மாறுபடுது.
டெக்ஸ்டைல் தொழில். ஒரு கிலோ பருத்தி உருவாக்க பத்தாயிரம் லிட்டர் தண்ணி வரைக்கும் தேவைப்படும். துணி தயாரிக்க தேவையான எல்லா செயல்முறையிலையும் பருத்தி பயிரிட்டு தயாரிக்க, அந்த பஞ்சை பதப்படுத்த, நூல் நூக்க, சாயமேற்ற, துணி நெய்ய, இப்படி எல்லா வகையான செயல்முறையிலையும் தண்ணியோட தேவை தான் அதிகமாக இருக்கு. ஒரு ஜீன்ஸ் பேண்ட் தயாரிக்க ஐயாயிரம் லிட்டர் தண்ணி தேவைப்படும். அதுக்காக ஜீன்ஸே போடக்கூடாதான்னு கேட்காதீங்க. நம்ம தேவைக்கு பயன்படுத்துறது வேற, ஏற்றுமதி பண்றது வேற. ஒரு வருஷத்துக்கு ஒன்பது பில்லியன் டாலர் அளவுக்கு இந்தியாவிலேருந்து துணி ஏற்றுமதி நடக்குது. உலகத்திலேயே டெக்ஸ்டைல் ஏற்றுமதியில ரெண்டாவது இடத்துல இந்தியா இருக்கு. உலக ஜவுளி தேவையில பன்னெண்டு சதவீதத்துக்கு மேல இந்தியா ஏற்றுமதி பண்ணுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் நிதியாண்டுல ஐம்பத்தி நாலு லட்சம் கார்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறோட முதல் பாதியிலேயே கிட்டத்தட்ட இருபது சதவீத கார்கள் அதிகமாக ஏற்றுமதி ஆயிருக்குதான். இது இல்லாம செல்போன் தயாரிக்க பதிமூணாயிரம் லிட்டர் தண்ணி வேணும். அப்புறம் தோல் பொருட்கள், விவசாய பொருட்கள், கனிம வளம், வாகன உதிரி பொருட்கள்னு நிறையவே ஏற்றுமதி பண்றோம். ஆனா வெங்காயம், பருப்பு வகைகளை இறக்குமதி பண்றோம். இது மாதிரி தொழிற்சாலைகளால மழைநீர் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாம இருக்கிற நீர்நிலைகளும் நிலத்தடி நீரும் மாசுபடுது. மழைநீர் பத்தி பேசுற ஒரே ஒரு அரசியல்வாதி இருக்காரு. அவர் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம். வறட்சி. உலகம் முழுக்க வறட்சியால பாதிக்கப்பட்ட நாடுகள் நிறைய இருக்கு. இந்த வறட்சிக்கான காரணங்கள் மக்கள் தொகை பெருக்கம், அதிகரித்த நீர் மாசு, காலநிலை மாற்றம், மோசமான நீர் மேலாண்மை, தொழில்துறைக்கான அதிகப்படியான நீர் பயன்பாடு. நல்லா இந்த எல்லா பாயிண்ட்டையுமே திரும்பி இன்னொரு தடவை பாருங்க. இந்த எல்லாமே நம்ம தமிழ்நாட்டுக்கு பொருந்தும். ஒன்று விடாம எல்லாமே இங்க நடந்துகிட்டே இருக்கு. அமெரிக்காவோட மேற்கு பகுதி கலிபோர்னியாவோட குறிப்பிட்ட அளவுக்கு வறட்சி இருக்கு. சைனாவோட காலநிலை மாற்றத்தால நீர் பற்றாக்குறை இருக்கு. ஆப்கானிஸ்தான்ல கடுமையான வறட்சியால கால்நடை வளர்ப்பு, விவசாயம் பாதிக்கப்பட்டு இருக்கு. இதனால உணவு பற்றாக்குறையும் அங்க உருவாகி இருக்கு. எல்லாத்துக்கும் மேல மத்திய கிழக்கு, வட ஆப்பிரிக்க பகுதிகளில் பல நாடுகள் நல்ல தண்ணி இல்லாம பற்றாக்குறைக்கு ஆளாகி இருக்கு. ஆப்பிரிக்காவோட பல பகுதிகளில் நல்ல தண்ணி கிடைக்காம பதினஞ்சுல இருந்து இருபது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நடந்து போய் தண்ணி பிடிச்சு கொண்டு வர நிலைமை இருக்கு. சவுதி அரேபியாவில் செயற்கை மழை உருவாக்கி வறட்சியை போக்க முடியுமான்னு முயற்சி பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அண்டார்டிகா பகுதியிலேருந்து ஒரு பெரிய ஐஸ் பாறையை இழுத்துக்கிட்டு வந்து குடிநீர் பற்றாக்குறையை போக்க முடியுமான்னு ஒரு புது முயற்சியை யோசனை பண்ணி பார்த்தாங்க. ஆனா அது பல காரணங்களால முடியாம கைவிட்டுட்டாங்க. இந்தியாவோட பொருளாதார கொள்கையில எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இதே மாதிரி ஏற்றுமதி, சந்தை பொருளாதாரம், கேடு விளைவிக்கும் தொழிற்சாலைகள்னு தொடர்ந்து இருந்ததுன்னா ஒரு கட்டத்துக்கு மேல இங்கேயும் வறட்சி வர வாய்ப்பு இருக்கு. அப்போ கடல் நீரை சுத்திகரிச்சு பெட்ரோல் விலைக்கு தண்ணீர் விற்கப்படும்.
நீர் மாசு. பூமியில இருக்கிறதுலையே சுத்தமான தண்ணினா எதை சொல்லுவீங்க? மழைநீர் தானே. அப்படி சுத்தமான மழைநீரை கூட நம்மால நேராக பிடிச்சு குடிக்க முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிற பொல்யூஷன் அப்படி. மழை நீர்ல காத்துல உள்ள மாசான வாயு கலக்குது. ஹெவி மெட்டல்ஸும் பூச்சிக்கொல்லி பெட்ரோலிய மாசும் நோயை உருவாக்கக்கூடிய நுண்ணுயிர்கள்னு எல்லாமே கலந்து தான் தரைக்கு மழை வருது. மழை நீருக்கே இந்த நிலைமைனா மற்ற நீர்நிலைகளை பத்தி சொல்லவே வேணாம். ஆற்று தண்ணியில வர நுரையே அதோட நிலைமையை சொல்லும். தொழிற்சாலை கழிவுகள் அதிகமான அளவுக்கு ஆற்று தண்ணியில தான் கலக்கப்படுது. குளம், குட்டை, ஏரி, தாங்கல்னு எல்லாத்துலேயும் குப்பையும் கெமிக்கலும் கலக்காம இருக்காது. எல்லாத்துக்கும் மேல பிளாஸ்டிக். மனிதன் உருவாக்குறதுலேயே ரெண்டு கேவலமான விஷயம், ஒன்று அணுகுண்டு, இன்னொன்று பிளாஸ்டிக். ரெண்டோட பாதிப்பும் ஒன்று தான். மனித வாடையே படாத பல கடல் பகுதிகளில் பிளாஸ்டிக் விழுந்துகிட்டு இருக்கு. மனிதன் போகாத ஆழமான மரியானா ட்ரெஞ்சில் கூட பிளாஸ்டிக் கிடக்கு. பிளாஸ்டிக் துகள்களால தாய்ப்பால், மனிதனோட ரத்தம், கடல், நிலத்தடி நீர் இது கூட பாதிக்கப்படுது. அணுக்கதிர்வீச்சு, எண்ணெய் கழிவுகள், பூச்சிக்கொல்லி மருந்துகள்னு எல்லாமே நிலத்தடி நீர்ல கலந்து அதையும் கெடுக்குது. இப்படியே போனா மொத்த உலக நீர்நிலையும் சாக்கடையா மாறி போகும். கடல் உயிரினங்கள் முழுக்க அழிஞ்சு போகும். உணவு சங்கிலி உடைப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா உலக உயிர்கள் அழியும். நல்ல தண்ணியில வாழக்கூடிய உயிரினங்கள் இப்பவே குறைஞ்சிக்கிட்டே வருது. இதை சரி பண்ணணும்னா பல முன்னெடுப்புகளை நாம இப்பவே எடுக்கணும். முதல் மாற்றம் நம்ம கிட்டே இருந்து தான் தொடங்கணும். சோப்பு ஷாம்புகளோட பயன்பாட்டை கட்டுப்படுத்தணும். நகர கழிவுகளை சுத்திகரித்து வெளியேற்றணும். பிளாஸ்டிக் பயன்பாட்டை மொத்தமாக தடை பண்ணணும். தொழிற்சாலை கழிவுகளை முறைப்படுத்தி சுத்திகரித்து மறுசுழற்சி பண்ணணும். விவசாயத்தில் உரங்கள், பூச்சிக்கொல்லிகளோட பயன்பாட்டை குறைச்சி இயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தணும். தவிர்க்க முடியாத பிளாஸ்டிக் பொருட்களை முறையாக மறுசுழற்சி பண்ணி பயன்படுத்தணும். கடுமையான சட்டங்களை போட்டு மக்கள்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தி செயல்படணும். அதிகமான அளவுக்கு மரங்களை நட்டு தாவரங்களை வளர்க்கறது மூலமா மண்ணரிப்பை தடுத்து இயற்கையான நீர் வடிகட்டியா அதை பயன்படுத்தி நீர் மாசுபாட்டை குறைக்க முடியும். நமக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு பூமியோட ஒரே ஒரு உயிர் ஆதாரமான தண்ணியை பாதுகாக்கலைன்னா மூன்றாம் உலகப் போர்னு ஒன்று தண்ணியால தான் வரும்னு சொன்னது உண்மையாகும். இவ்வளோதான் இந்த வீடியோ. வேறொரு வீடியோவில் வேறொரு இன்ஃபர்மேஷனோட வர்றேன். நன்றி.